Sathyajothi films பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் வெற்றி நடை போடுகிறது உலகமெங்கும். பொங்கலோ பொங்கல், தி சென்னை சில்க்ஸின் happy Pongal. Let the celebrations begin.
Happy Pongal.
Happy Pongal.
நீ சொல்றா.
இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாக நம்மளாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்துருப்போம். ஆனால் இந்த ஜென்ரேஷனில் இதெல்லாம் பார்க்கறதுக்கு சான்சஸ் கிடைக்குதான்றதே தெரியல.
நம்ம கூட இப்ப அக்மார் நைன்டிஸ் கிட்ஸ் இருக்கிறாங்க.
அப்படியே அந்த மாடு, காளை மாடு உரியடி போட்டி
இதெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறா. So so she is enjoying more.
இது ரொம்ப தேவை, because இல்லாட்டி நம்மளுக்கே தெரியாது, அப்புறம் எப்படி இவங்களுக்கு சொல்லி தர முடியும்?
ஃபார்மர்ஸினுடைய அந்த மகிழ்ச்சியில் நம்ம மண்ணோடு இயற்கையோடு சேர்ந்து கொண்டாடுன ஒரு திருநாள்.
நல்லா சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு. எல்லாருமே இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லாமே சந்தோஷமா இருக்கிறோம்.
இந்த ஜென்ரேஷனுக்கு இந்த பொங்கல் விழா எந்த அளவுக்கு புதுசா இருக்கும்?
ஃபுல்லாகவே புதுசாக தான் இருக்கும்.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேடவாக்க புஷ்பா நகர் மக்களும் lions club பும் சேர்ந்து நடத்துகிற பொங்கல் விழாவில் தான் நடக்கும். இந்த பொங்கல் விழாவை பார்க்கும்பொழுது பல விஷயங்கள் நமக்கு ஞாபகம் வருது. சின்ன வயசில் மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு, அதுக்கப்புறம் வந்து அந்த மயிலாட்டம், ஒயிலாட்டம், இது மாதிரியான பல நம்மளோட கலைகளை பறைசாற்றும் வகையில் இந்த பொங்கல் விழா இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. கிராமத்தை அப்படியே ஒரு செட்டு வந்து இங்கே இந்த பார்க்கில் வந்து செட்டு போட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு எஃபெக்ட் தான் இங்கே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். மக்கள் எல்லாருமே ஆரவாரத்தோடையும் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்காங்க. ஏன்னா கிராமங்களில் மட்டும் கொண்டாடப்பட்டுட்டு இருந்த இந்த பொங்கல், அதாவது இவ்வளோ இவ்வளோ கிராண்ட் செலிப்ரேஷன் கிராமங்களில் தான் இருக்கும். நகரப்பகுதியில் இந்த மாதிரி ஒரு பொங்கல் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு மக்களும் ஆர்வமாக வந்து இங்கே பொங்கல் விழாவை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. என்னென்ன விஷயங்கள் இந்த பொங்கல் விழாவில் சிறப்பு அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம், கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க போகலாம். இப்போ நம்ம கூட டிடெக்டிவ் மாலதி மேம் தான் இருக்காங்க. அவங்க தான் வந்து இங்கே ஒரு பொங்கல் விழா நடக்குது, அந்த பொங்கல் விழாவில் வந்து நீங்கள் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இந்த பொங்கல் விழா பற்றி அவங்கள்ட்ட கேட்போம். மேடம், பிரம்மாண்டமான ஒரு பொங்கல் விழா நான் ரொம்ப நாள் கழிச்சு என்னோட லைஃப்லேயே நான் பார்க்குறேன். இந்த பொங்கல் விழா உங்களுக்கு எவ்வளோ ஸ்பெஷல்?
வணக்கம் தம்பி. இந்த கவரேஜை வந்து ஃபஸ்ட்டு பண்ணி கொடுத்ததுக்கு நன்றி.
பொங்கல் விழா என்பது வந்து நம்ம எல்லாரும் நினச்சிட்டு இருக்குது கிராமத்தில் தான் ரொம்ப பிரம்மாண்டமாக கொண்டாடுவாங்க அப்படின்னு. கிராமத்தில் என்னென்ன பண்ணுறாங்க அது நகரத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் மறந்து போச்சு. குழந்தைகளுக்கு மட்டுமல்ல பெரியவர்களுக்கும் மறந்து போச்சு. அதனால தான் இந்த விழாவை இவ்வளோ சிறப்பாக கரகாட்டம், ஒயிலாட்டம், இங்கே பலவிதமான விஷயங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
உலகளாவிய பன்னாட்டு இயக்கம் லயன்ஸ் இயக்கத்தின் சார்பில் கிட்டத்தட்ட இருநூத்தி பத்து நாடுகளில் உலகம் முழுவதும் பரவியுள்ள லயன்ஸ் மாபெரும் இயக்கத்தில் பதினான்கு லட்சம் உறுப்பினர்களை கொண்ட ஒரு சேவை அமைப்பில் ஒவ்வொரு ஆண்டும் த்ரீ டூ ஃபோர் ஜே மாவட்டம் அதன் சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் விழாவானது சிறப்பான ஒரு முறையில் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு இந்த பொங்கல் விழாவை மாவட்ட தலைவர் வேணுகோபால் அவர்கள் அதை சிறப்பாக ஏற்று மேடவாக்கம் புஷ்பா நகர் பகுதியில் நடத்துகின்றார். இது ஒரு samathuva pongal. இந்த பொங்கல் நிகழ்ச்சியிலே முஸ்லீம் மதத்தை சேர்ந்தவர்களும் கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவர்களும் இந்துக்களை சேர்ந்தவர்களும் அனைவரும் சேர்ந்து இணைந்து ஒரு சமத்துவ பொங்கலாக இந்த தமிழர் திருநாளை நாங்கள் கொண்டாடுகின்றோம்.
அக்டோபர் நவம்பர் மாதங்களில் பூச்சிகள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும். நீங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா சிலந்தி பூச்சிகள் நிறைய கூடு கட்டும், ஒட்டடை நிறைய அடையும். இந்த மாதங்களில் தான் ஒட்டடை நிறைய அடையும். அப்போ வந்து நம்மளுடைய விவசாய பெருமக்கள் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா பயிர் விளைய வைக்கிறதுல இருப்பாங்க. ஆடி மாதத்துலேருந்து தை மாதம் முடிய தன்னுடைய பயிர்களை நன்றாக வளர்த்து அதிலிருந்து வ- வரக்கூடிய விளைபொருள் பொருள்களை வந்து எடுத்து சூரியனுக்கு, அதாவது இயற்கைக்கு நன்றி தெரிவித்தல் தான் இந்த பொங்கல் இல்லையா? அப்போ என்ன ஆகும்னா அறுவடை பண்ண பொருளை வீட்டில் கொண்டாந்து வைக்கணும். வீட்டில் பூச்சிகள் இருந்தால் என்ன ஆகும்? வண்டு பூச்சியெல்லாம் வந்து நம்ம அறுவடை பண்ண பொருட்கள் வந்து உடனே அழிந்து போய்விடும். அதெல்லாம் ஒட்டடை அடித்து வெள்ளை பூசி, பெயிண்ட் அடிக்கிறதுல வெள்ளை பூசி அதை வந்து நம்ம வீட்டை வந்து சுத்தம் பண்ணுறது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பார்டரில் வந்து ஒயிட் கலர் லைன் போட்டிருக்காங்க.
ஆமாம்,
இது ஏன்னு கேட்டிங்கன்னா செவுத்தோரத்தில் போடுறது பூச்சிப்பட்டுகள் வந்து அறுவடை காலத்துலேருந்து வெளியே வந்து அது ஓரமாக போகும். போனால் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிடக்கூடாது, இது வந்தாலும் நமக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வெள்ளை அடிக்கிறது. பொங்கல் என்பது பஞ்சபூதங்களுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய ஒரு நாள்.
நாள்
எல்லாம் வந்து செல்ஃபி எடுக்கிறதோ அதெல்லாம் கிடையாது. ஆனால் நம்ம மக்கள்லாம் அதுதான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் வந்து நம்ம இதை நிறைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இல்லை நம்ம ஜென்ரேஷன் சொல்லிக் கொடுக்கல அப்படின்னா இதெல்லாம் மறந்தே போயிடும்.
நம்ம கூட இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தலைமுறை, அதாவது டூ கே கிட்ஸ் நம்ம கூட இருக்கிறாங்க. இவங்கள்ட்ட கேட்போம் பொங்கல்னா என்ன மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது இவங்களுக்கு என்ன தெரியுது, இங்கே வந்து இவ்வளோ விஷயங்கள் பார்த்துருக்குறாங்க, அவங்கள்ட்ட கேட்போம். உனக்கு இங்கே எந்த விஷயம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு?
இன்ட்ரெஸ்டிங் ஆனால் அதோ அங்கே மாடு கட்டி வச்சிருக்காங்களே அதுதான்.
கேம்ஸு. ஆ, ஏன் அது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு?
அது எப்படி நான் சொல்கிறது, அது அப்படியே கொஞ்சம் பக்கத்தில் இருக்கும் போது அது மாதிரி இருக்கலாம்.
ஒரு மாதிரி இருந்துச்சு.
ஆ,
சரி, ஓகே. இப்போ போகி அப்படின்னா என்ன?
போகினா ஆ
பழைய பொருள்லாம் எரித்து இது பண்ணுறது.
வேற
வேற என்ன சொல்கிறது, அது எதுக்கு பகலில் எரிப்பாங்க? அதை பொருள்லாம் நிறைய பொருள் போட்டு எரிப்பாங்க.
ஆ
பிளாஸ்டிக் பொருள் எரிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஹாப்பி பொங்கல். எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஆஹ் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க எல்லாரும். ஆஹ் இந்த ஜென்ரேஷனுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இது ஃபர்ஸ்ட் டைம் சில ஜென்ரேஷன்ஸ், இப்போ எங்கள் அண்ணா பொண்ணுலாம் இதெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறா. So so she is enjoying more. ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம்.
என்னென்ன விஷயங்கள் புதுசா தெரியுது?
இங்கே கிளி ஜோசியம், ஆ, ஆ, நாடி ஜோசியம் அதெல்லாம் பார்த்தோம். உரி அடித்தாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப புதுசாக இருந்துச்சு, என்ஜாய் பண்ணோம். மெஹந்தி வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப புதுசாக இருந்துச்சு. எல்லாருமே என்ஜாய் பண்ணியிருந்தோம். கிட்ஸுக்கு நிறைய கேம்ஸ் இருந்துச்சு, என்ஜாய் பண்ணியிருந்தோம். இங்கே காளை மாடு மாதிரிலாம் செட்டப் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருந்தோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
என்ஜாய் பண்ணோம் ரொம்ப. கிட்ஸுக்கு ஏற்ற கேம்ஸ் நிறைய இருக்கு.
வேற என்ன உனக்கு இங்க பிடிச்சிருக்கு?
ராட்டினம்,
வேற
ஜம்பிங் ஜப்பாங்.
இந்த விஷயங்கள்லாம் இந்த ஜென்ரேஷனுக்கு எந்த அளவுக்கு தேவைன்னு நினைக்கிறீங்க?
இது ரொம்ப தேவை. Because இல்லாட்டி நம்மளுக்கே தெரியாது, அப்புறம் எப்படி இவங்களுக்கு சொல்லி தர முடியும்? அதனால நாங்களே இங்கே பார்க்கும்போது இதை மாதிரி லைக் கிராமத்துலலாம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க, அதை இங்கே வந்து பார்க்கலான்னு சொல்கிறதுக்கு இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல். இதை மாதிரி நிறையா பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
ஹாப்பி பொங்கல்.
நீ சொல்றா. நம்ம கூட இப்ப அக்மார் நைன்டிஸ் கிட்ஸ் இருக்கிறாங்க. இவங்கள்ட்ட கேட்போம் இந்த பொங்கல் விழா எந்த அளவுக்கு அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, என்னென்ன விஷயங்கள் அவங்களுக்கு நாஸ்டாலஜியா திரும்பி வருது அப்படின்னு சொல்லிட்டு. ப்ரோ வணக்கம்.
வணக்கம் ப்ரோ.
இந்த பொங்கல் விழா எப்படி இருக்குது?
இந்த பொங்கல் விழா ரொம்ப சிறப்பாக இருக்குது. எல்லா பொங்கல் மாதிரி இந்த பொங்கல் விழா சிறப்பாக இருக்குது. நம்ம ஊர் சைடு பார்த்துருப்போம் இந்த மாதிரி செட்டப்லாம். இப்போ அப்படியே அதை ரீக்ரியேட் பண்ணி இங்கே நம்ம சென்னையில் கொண்டு வந்திருக்காங்க. lions club சார்பில் நல்லா பண்ணுறாங்க. அப்படியே அந்த மாடு, காளை மாடு, உரியடி போட்டி எல்லாமே செம்மையாக இருக்குது.
ஓகே, என்ன விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு? ஏன்னா போன ஜென்ரேஷன் வந்து இந்த விஷயங்கள்லாம் எளிமையாக பார்த்துருப்பாங்க. ஆனால் இந்த ஜென்ரேஷனுக்கு இது ரொம்பவே புதுசாக இருக்கும். உங்களுக்கு எக்ஸைட்மெண்ட்டாக ஆன விஷயம்?
நாங்கள் சின்ன வயசில் ரொம்ப எளிமையாக பார்த்தோம் தான். இப்போ எங்களுக்கே இது புதுசாக தான் இருக்குது இங்கே பார்க்குறப்போ. ஊர் சைட்லலாம் நல்லா கிராண்டாக பண்ணுவாங்க. பட் இங்கே வந்து பண்ணுறது நல்ல விஷயம். அந்த வில்லேஜ் சைடு அந்த செட்டப்போடு பண்ணுறது வந்து இன்னும் நல்லா இருக்குது பார்க்க. ஆ இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இந்த பொங்கல் விழாவோட சிறப்பு என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இந்த
அது வந்து ஜாதி மத பேதத்துக்கு அப்பாற்பட்டவை. அது வந்து இதில் வந்து ஒற்றுமை, மகத்துவம், அந்த நம்ம என்ன வந்து ஃபார்மர்ஸினுடைய அந்த மகிழ்ச்சியில் നമ്മൾ மண்ணோடு இயற்கையோடு சேர்ந்து கொண்டாடுന്ന ஒரு திருநாள்.
ஓகே மேடம், இந்த பொங்கல் எ- உங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு சிறப்பான பொங்கலாக இருக்கு பார்க்கும்போது?
அது வந்து ஒரு சந்தோஷத்தின் விழா.
இது மொதல் தவணை நாங்கள் பார்க்கறது. இந்த இந்த பொங்கல் மொதல் தவணை நான் பார்க்கறது. அதனால ரொம்ப சந்தோஷம்.
இங்கே வந்து எ- எல்லா மதத்துக்காரங்களும் ஒன்றா சேர்ந்து இந்த விழா கொண்டாடுறது அப்படிங்கிற அந்த அந்த சிறப்பை எப்படி பார்க்குறீங்க?
அதுதான் ஒற்றுமை. கடவுள் நம்மளை படைச்சிருக்கிறது ஒற்றுமையா வாழ்றதுக்கு தான். ஜாதி மதம் அதுக்கு பேர்ல நீங்க வந்து ஒரு ஃபைட் பண்றது அவருக்கு பிடி. கடவுள் நம்ம எது அன்பு அன்புக்காக தான் படைத்திருக்கார். அது பார்க்கும்போது இந்த திருவிழா நாட்கள்ல நம்ம ஒற்றுமையோடு வரும்போது அதுதான் கடவுளுடைய திட்டம். வாழ்க்கையில் நம் மற்றவங்களை அன்போடு பார்க்கிறது தான். அதுதான் கடவுள். கடவுள் வந்து அன்பா இருக்கிறார். அந்த திட்டம் வந்து இந்த நாட்கள் நம்ம வரும்போது அது வே வே நேரடியாக நம்ம நேரடியாக பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இது எல்லாமே.
ஒரு ஒரு மதத்தோட விழா மாதிரியான ஒரு அமைப்பே இங்கே இல்லை இல்லை
இல்லை, இது அது வந்து மதத்துக்கு மேல மேல கடவுள் தான். ஏன்னா கடவுள் வந்து மனுஷரை படைச்சிருக்கிறாரு. அது நீ ஒற்றுமையிலும் சந்தோஷத்திலும் ஒவ்வொருத்தரோட வாழ்க, அதுதான் அவரோட விருப்பம். நம்மளா நம்மளு தான் அதுக்கு எல்லாமே மாற்றி மாற்றி செஞ்சு எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் நம்மள் வந்து ம மனுஷர், அது அந்த ஒற்றுமை இங்கே நமக்கு பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இது எல்லாமே.
நல்லா சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு. எல்லாருமே இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் எல்லாமே சந்தோஷமா இருக்கிறோம்.
நீங்க என்னென்ன பண்ணீங்க?
நான் பொங்கல் பண்ணேன், ஆ அடுப்பு பற்றி வச்சேன், பால் போட்டேன், அதெல்லாம் அரிசி கழுவி போட்டேன்.
ஓகே, இப்போ எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுற இந்த ஃபங்க்ஷன் எப்படி இருக்கு?
என்ஜாயாக இருக்கேன்.
அனைவருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். இது முக்கியமான திருநாள். இது வந்து எல்லா மதத்தினரும் சேர்ந்து ஒரு சமத்துவ நாளாக வந்து விவசாயிகளுக்கு நன்றி தெரிவிக்கின்ற நாள் தவிர மற்ற எதுவுமே கிடையாது. எல்லா சமுதாய மக்களும் இதில் சேர்ந்து இருக்கணும். இப்போ இருக்கிற குழப்பங்கள்லேருந்து தமிழ்நாடு தனித்து இருக்குன்னு காரணம்னா அது வந்து இந்த மாதிரி விழாக்கள் தான். இதில் வந்து வேறு எந்த ஒரு பாகுபாடும் கிடையாது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரை எல்லோரும் ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் நம்மளை சுற்றி இருக்கிற சூழ்ச்சிகள்லேருந்து நம்ம வெளியே வரணும்.
இந்த பொங்கல் திருவிழா சிறப்பாக நம்மளுடைய நாட்டுக்கலைகளை ப்ரமோட் பண்ணுற ஒரு மிகப்பெரிய ஒரு திருவிழா. ஏன்னா இந்த மயிலாட்டம், குயிலாட்டம், இந்த நாட்டுக்கலைகள்லாம் இப்போ எல்லாம் அழிஞ்சு போயிடுச்சு. அந்த நாட்டுக்கலைகளை நாட்டுக்கலைகளை இதை அந்த பொங்கல் மூலமாக நாங்கள் வந்து இதை வந்து இது பண்ணிட்டு வரோம், டெவலப் பண்ணிட்டு வரோம். அதனால இதில் ரொம்ப இந்த ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு திருவிழா.
உண்மையிலேயே ஆச்சரியமா இருக்குது. இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான விழா இங்கே செய்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. தமிழர் திருவிழாவை சமத்துவ பொங்கலாக இந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன் எல்லாரும் கொண்டாடுற மாதிரி வச்சுருக்காங்க. சின்ன குழந்தைங்களுக்காக இது சாப்பாடு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு அன்னதானம் மாதிரி எல்லாரும் சாப்பிட்றதுக்கு வசதி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இந்த ஏரியாவில் இருக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லா எல்லாருமே உண்மையிலேயே பொங்கலை வந்து வீட்டில் கொண்டாடுறதை விட இங்கே நல்லா சந்தோஷமாக கொண்டாடுறோம்னு சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
இங்கே நடக்கிற பொங்கல் விழாவில் நம்ம கூட ஒரு ஃபேமிலி இருக்காங்க. இந்த தலைமுறைக்கு பொங்கல் அப்படிங்கிற விஷயம் வந்து எந்த அளவுக்கு வந்து முக்கியமானது அப்படிங்கிறத வந்து இந்த இடம் வந்து பறைசாற்றிட்டு இருக்கு. அது சம்பந்தமான ஒரு சில கேள்விகளை இங்கே நாம கேட்போம். வ- வணக்கம், உங்கள் பேர் என்ன?
என் பேரு நிவேதா வேணுகோபால்.
ஓகே, இந்த பொங்கல் விழாவை பார்க்கும் பொழுது உங்களோட ஃபர்ஸ்ட் சைட், ஃபர்ஸ்ட் தாட் என்ன?
என்ன தாட்னா, இந்த மாதிரி பொங்கலை நம்ம இந்த ஜென்ரேஷனில் ரொம்ப மிஸ் பண்ணுறோன்னு ஃபீல் பண்ணுறேன். இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாக நம்மளாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்துருப்போம். ஆனால் இந்த ஜென்ரேஷனில் இதெல்லாம் பார்க்கறதுக்கு சான்சஸ் கிடைக்குதான்றதே தெரியல.
ஓகே, என்னென்ன விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து பார்க்க பார்த்துருப்பீங்கல்ல, இங்கே நிறைய மாட்டு வண்டி வந்துச்சு, பொய்க்கால் குதிரை, அஹ், மயிலாட்டம், ஒயிலாட்டம், இது மாதிரி நம்ம பாரம்பரிய நடனங்கள்லாம் ம- முன்னால் வருது, பின்னாடி மாட்டு வண்டி வருது.
ம்.
இதெல்லாம் பார்க்கும்போது என்ன என்ன விஷயங்கள் உங்களுக்கு தோணுச்சு?
மாட்டு வண்டிலாம் பார்க்கும்போது திரும்பி அதில் ஏறி போகணுன்னு ஆசையாக தான் இருந்தது. மிச்சத்தை நீங்கள் சொன்னீங்கல்ல, பொய்க்கால் குதிரை, அதெல்லாம் இப்போ எங்கே பார்க்குறதே முடியலை. ஸோ அதெல்லாம் திரும்பி நம்ம வந்து கொண்டு வரணும்னு ஆசைப்படுறேன். எல்லாருமே இன்னும் ட்ரெடிஷ்னலாக இறங்கி அதை நம்ம செலிப்ரேட் பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேன்.
ஓகே, இந்த ஜென்ரேஷனுக்கு இந்த பொங்கல் விழா எந்த அளவுக்கு புதுசாக இருக்கும்?
ஃபுல்லாகவே புதுசாக தான் இருக்கும். எப்படி வந்து கொண்டாடுறாங்கன்றது பார்க்குறதே அவங்களுக்கு புதுசாக தான் இருக்கும்.
ஓகே, உங்களுக்கு என்ன விஷயங்கள் அஹ், ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு? Which things, இந்தந்த விஷயங்கள்லாம் எனக்கு ரொம்ப
இந்த இந்த மாதிரி மாட்டு வண்டியில், அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து இங்கே வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஃபேமிலியாக சேர்ந்து பொங்கல் வைக்கிறது, அதில் ஒரு எக்ஸைட்மெண்ட் அவங்க பார்க்கறது, எல்லாருமே சேர்ந்து இப்போது எல்லா ரிலீஜன்ஸும் சேர்ந்துமே இதை வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. ப்ளஸ் எல்லாருமே சேர்ந்து வந்து இங்கே வந்து ப்ரே பண்ணி அது எல்லாருக்கும் ஷேர் பண்ணி சாப்பிட்றது, இதெல்லாமே நல்லா டிஃப்ரெண்ட்டாக நல்லாவே இருக்குது.
ஓகே, சென்னையில் இது மாதிரி ஒரு நிகழ்வை இது வரைக்கும் பார்த்துருக்கீங்களா?
இல்லை, நான் பார்த்ததில்ல.
இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் சகோதரர்கள், கிறிஸ்டியன் சகோதரர்கள், ஹிந்து மூணு பேர் சேர்த்து பார்த்தீங்கன்னா பொங்கல் விட்ருக்காங்க.
ஆ,
உண்மை சொல்ல நான் இதுவரை தமிழ்நாட்டில் அப்படி பார்க்கல. மேபி நடந்திருக்கும், ஆனால் நான் பார்க்கல. இது ரொம்ப பெருமையாக இருக்குது. எல்லாரும் ஒற்றுமையாக வந்து பொங்கல் கொண்டாடாங்கன்னா உண்மை உங்களுக்கோ, நீங்கள் நிகழ்ச்சியில் ஒரு பேட்டி எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கோ நன்றி. ஆனால் அவங்க எல்லாருக்கும் பெரிய நன்றி. மதம் பார்க்காம பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா இது பெரிய விஷயம். உண்மை சொல்லு.
And I'm very happy to be part of this Pongal.
Okay, எல்லாரும் சேர்ந்து ஹாப்பி பொங்கல் சொல்லிடுங்க.
Happy Pongal.
Happy Pongal!
Okay,
இங்கே வந்து நாங்கள் நம்மளாம் சிட்டியில் இருக்கிறதுனால கிராமத்தை பற்றி நம்ம பசங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியறது கிடையாது. ஆனால் இங்கே வந்து பொங்கல் அப்படின்னா கிராமத்தில் எப்படி நடக்கும் அப்படின்றத லைவாக ரொம்ப அழகாக தத்ரூபமாக காமிச்சிருக்காங்க. இது எங்கள் மாணவர்களுக்கு ரொம்ப ஒரு உபயோகமாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். அவங்களும் ரொம்ப இதெல்லாம் கண்டுகளிச்சு என்ஜாய் பண்ணுறாங்க. இதை அரேஞ்ச் பண்ண லயன்ஸ் கிளப்புக்கு ரொம்ப நன்றி.
சின்ன வயசில் நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ராட்டினம் அதெல்லாம் எங்களோட சைல்டுஹுட் டேஸில் தான் நாங்கள் பார்த்துருக்கோம். ராட்டினம், இந்த கிளி ஜோசியம் இதெல்லாம் வந்து இப்போ சிட்டியில் சு எங்கேயுமே பார்க்கறது இல்லை. ஆனால் அது இப்போ ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஆஃப்டரே ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே அதை பார்க்குறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
கரகாட்டம், இந்த பொய்க்கால் குதிரை, இந்த கேமெல்லாம் பார்த்துருக்கோம். அதை இப்போ இங்கே நேரில் வந்து பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி ஸ்கூலில் பிடி பீரியட் வேறு இருந்தது. அதை கட்டடிச்சிட்டு இங்கே வந்திருக்குமே நினச்சோம். ஆனால் பரவாயில்ல, கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக தான் இருந்தது. இங்கே வந்து பழைய ஃபுட் ட்ரெடிஷன்ஸ் எல்லாம் பார்த்தோம். அந்த ஜவ்வு மிட்டாய் அப்படிலாம் அதெல்லாம் நான் கேள்வி தான் பட்டிருக்கோம். இங்கே தான் வந்து சாப்பிட்டு பார்த்துருக்கேன். Wish you happy Pongal.
இங்கே வந்திருக்கிறவங்க எல்லாருமே வந்து முக்கால்வாசி வந்து எல்லாருமே நைன்ட்டி பர்சன்ட் வந்து வில்லேஜ் பேக்ரவுண்ட்லேருந்து வந்தவங்க தான். வந்து இங்கே எல்லாருமே ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி இயர்ஸ் எல்லாருமே இங்கே செட்டில் ஆனவங்க தான். அவங்களுக்கு அடுத்து வர ஜென்ரேஷன், அதாவது அவங்களோட பசங்க வந்து ஊரில் போய் இந்த மாதிரி பொங்கல் கொண்டாடுற ஃபெஸ்டிவல்லாம் வந்து அவங்க இந்த மாதிரி அவங்களுக்கு வாய்ப்பெலாம் அமைஞ்சது கிடையாது. எனக்கே கூட பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு வாட்டி இந்த மாதிரி வாய்ப்புகள் வந்து அமைஞ்சிருக்கு.
என் மனதில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக சென்னை நகரில் கிட்டத்தட்ட இந்த கிராமிய கலைகள் எதுவுமே இல்லை. பொங்கல்னாலே அவங்க எல்லாமே வந்து டூர் போகிறதும் லீவ் போட்டுட்டு இருக்கிறதுமாக தான் இருக்கிறாங்க. இந்த பழைய கிராம நிகழ்ச்சிகளை கலைஞர்களை வந்து ஊக்குவிக்கணும், அவங்களுக்கு ஒரு புதிய வாழ்வுரிமையை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இந்த மக்களுக்கெல்லாம் வந்து உண்மையில சொல்லப்போனால் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசில் உள்ளவங்களுக்கு கூட பொங்கல் விழா எப்படி இருக்குன்னு தெரியாது. பொங்கல்னா ட்ரெஸ் போடுவாங்க, சாப்பிடுவாங்க, படம் பார்க்க போவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதா அதை மாற்றி இதை மாதிரி ஒரு வித்தியாசமான கலை விழாவாக கொண்டு வந்து கிராமிய விழா, உரியடித்தல், பொங்கல் விடுதல், இப்படி பலதரப்பட்ட சமுதாய மக்களும் ஒன்றிணைந்து செய்து மிகவும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இதை ஒரு கிராமமாக மாற்றி இயற்கைக்கு ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை கொடுக்க வேண்டும் என்ற மக்களுக்கும் ஒரு நல்ல எண்ணங்களை வளர வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாங்கள் இந்த மா இந்த மாவட்ட தலைவர் பொங்கல் விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்த எனது லயன்ஸ் உறுப்பினர்களுக்கும் நகர அசோசியேஷன் புஷ்பா நகர் குடியிருப்போர் நல சங்க நண்பர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.